PC ஸ்ரீராமோட அடுத்த வாரிசு.
உள்ள போ.
பாதி இருட்டு பாதி இதாக இருக்கு.
சத்தம் போடாம இருங்கப்பா.
ஏன்னா நீ உள்ள போற?
யார் கொடுக்க தலைவா சண்டே டேய். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், எடுத்துக்கலாம்.
அப்படி வைங்க வைங்க. இருங்க இருங்க இருங்க.
கொடுங்க, அதை பார்த்துக்கலாம்.
போதும் சார், வீடியோ எடுத்து
சார் எடுத்துடுங்க சார், எடுத்துடுங்க.
பாருங்க சார், யார் பக்கம் போகுதுன்னு பார்ப்போம்.
கொஞ்சம் தள்ளிக்கல.
இதுதான் அவங்கள ரெண்டு சொன்னோம்.
பூ தெரியுது, அதான் சொல்கிறேன். மறுபடியும் எல்லாம் அதோட நல்லதுக்கு நிற்கிறது என்னப்பா?
ரமேசனே.
நம்ம எல்லாம் இங்க நிக்கிறோம், அவர் அங்க போய் நின்று
சார் 96ஆ?
97.
ஏய்.
இப்போ இது எந்த பகுதியில் சார்?
இப்போ இது இப்போ கொண்டு போய் இப்போ இது இப்போ கொண்டு போய் எங்கே சார் விடுவீங்க?
ஒன்று எத்தனை மொத்தம் எத்தனை பறிமுதல் பண்ணியிருக்கோம்? எந்த லக்கில் பிடிச்சிருக்காங்க?
பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பழனி பாலாஜி வெளியில் மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
இப்போ இது எங்கே சார் கொண்டு போய் விட போறீங்க?
இது வந்து எங்கள் அதிகாரிகள் வந்து பச்சைமலையிலையோ கொல்லிமலையோ விட சொல்லுவாங்க, இல்லாட்டி நாகப்பட்டினம் இந்த மாதிரி தண்ணி உள்ள ஏரியாவில் கொண்டு வருவாங்க.
அவங்கள பிடிச்சிருக்கோமா சார்? கொண்டு வந்தவங்கள அவங்க எதுவும் இது பண்ணிருமா?
நாங்கள் இதுவரையும் சார் போலீஸில் வந்து பார்த்து பிடிச்சி எடுத்துருக்காங்க. இந்த இடத்த பொருளை வந்து தானாக ஒரு பை கிடந்தது, அது என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆமாம், உடனே கொண்டாந்து ஸ்டேஷனில் வச்சுட்டாங்க. எங்களுக்கு காலைல தகவல் கிடைச்சோன்னா நாங்கள் காலைல வந்து நாங்கள் எங்கள் எங்களுக்கு ஒப்படைச்சிட்டாங்க. நாங்கள் வந்து எங்கள் அதிகாரிகள் கோர்ட்டு கொண்டு போய் இது செடியில் உள்ள தான் போடுவாங்க. செடியில் உள்ள
உங்களுக்கு இந்த ஆமை வந்து என்ன ரேட் வரும் அப்ராக்சிமேட்டாக?
சார் அப்ராக்சிமேட்லாம் சொல்ல முடியாது சார். நம்மனா பிஸ்னஸ் வியாபாரம் பக்கம் அது தெரியாது. அவன் வாங்கி கொண்டு போய் விற்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய மதிப்பு எவ்வளோ.